பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். நம்ம மகா வர்ம தைலம் அதை பற்றிய விஷயத்தை வந்து ஒரு பதிவாக போட்டிருப்போம். இந்த மகா வர்ம தைலம் என்னென்னலாம் பண்ணுனாக்கா, உடலில் இருக்கக்கூடிய அனைத்து எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அனைத்து நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள். எக்ஸாம்பிள், கீழே விழுந்து கால் உடஞ்சிடுச்சு, சதை விலகிடுச்சு, ஸ்பைனல் கார்டில் இருக்கக்கூடிய L four L five disc compression ஆகிடுச்சு, டிஸ்க்கு வந்து பல்ஜி ஆயிடுச்சு, கழுத்து எலும்பு தேஞ்சு போச்சு, கால் கை கடுமையான வலி, சர்க்கரை வியாதி ஜாஸ்தியாகி அந்த நரம்புகள்லாம் வந்து செயலிழக்கப்படுற மாதிரி இருக்குது, கண் பார்வை சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது, தலை சுற்றுகிறது, கண் இருட்டிக்கிட்டே போகுது, சரியாக காது கேட்க மாட்டுது, ஆண்மை சம்மந்தமான பிரச்சனை, பெண்மை சம்மந்தமான பிரச்சனை, கால் விட்டு விட்டு இழுக்குது, கை விட்டு விட்டு இழுக்குது, தூங்கும் போது என்னை அறியாமல் கை கால் வந்து இழுக்குது, வலிப்பு வருது, வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்புகள் சூட்டு பிரச்சனை, விதைப்பையில் இருக்கக்கூடிய ஹைட்ரசெல் பிரச்சனை, கை காலில் வந்து இளமையான ஒரு வயதிலே வந்து முதிர்ந்த தோற்றம், சுருக்கங்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகள், மற்றும் காது சரியாக கேட்கல, மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, மூச்சு விடுறதுக்கு வலிக்குது, நெஞ்சு வலியாக இருக்குது, அதிகப்படியான ரத்த ஓட்டமே இல்லை, கை கால் மரத்து போயிடுச்சு, இந்த மாதிரியான அனைத்து விதமான பல வேலைகளை செய்யக்கூடிய மகா மாமருந்து மாமன்னன் ராவணேஸ்வரனால் உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய தொக்கண வைத்தியத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு மகா வர்ம தைலம். இந்த மகா வர்ம தைலத்தை ஜஸ்ட்டு லேசாக சூடு பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் ஒத்தடம் கொடுத்தாலே அவ்வளோ பெரிய மாமாற்றத்தை நீங்கள் பார்த்துருவீங்க. இந்த மாமாற்றத்தை நீங்கள் பார்க்கும்போது தயவுசெய்து உணவு முறைகள் பார்த்தீங்கன்னாக்கா வாயு பதார்த்தமும் போதை வஸ்துக்களும் நிச்சயமாக தவிர்த்தணும். அவ்வளவுதான். இந்த தைலம் வந்து அற்புத சக்தியை சொன்னால் புரியாது, அனுபவித்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் என்ன ஸ்கேன் வேணாலும் எடுத்து பார்த்துக்கலாம், அவ்வளோ பெரிய மாற்றத்தை இது பண்ணும். இந்த தைலம் நூறு எம்எல் மூணாயிரம் ரூபாய் ஆகும். யார் யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வீட்டுக்கு கொரியர் பண்ணி விட்டுறேன். பயன்படுத்தி பலனடைங்க. நன்றி.